ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் நெல் நட போகிறோம்னா நெல் நட்டாச்சு. இது நெல் ரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி நெல் ரகம். இது எப்போ அங்கே பாருங்க நேர் நேராக இருக்குன்னு கேட்டாங்க. ஏன்னா நேர் நேராக கயிறு பிடிச்சி நட்டோம். என்ன கருப்பு கவுனி ந- ரகம் நெல் நல்லாயிருக்கும். அது நார்ச்சே கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க கருப்பாக தான் இருக்குது. இங்க பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை ஏக்கர் நெல் நெல் நட போகிறோம்னா நம்ம ஒரு ஏழு ஏக்கர் நெல் நட போகிறோம். கருப்பு கவுனி எல்லாமே ஃபுல்லாக ஏழு ஏக்கர் கருப்பு கவுனி நெல் நட போகிறோம். அங்கே பாருங்க, இப்போதான் ஒரு நாலு ஏக்கர் நட்டிருக்கோம். அங்கிட்டு மிச்சம் தான் இருக்க மூணு ஏக்கரு, அது எல்லாத்தையும் நட போகிறோம். அது ந- எல்லா வீடியோ நடுற வீடியோலாம் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க வீடியோவை. இங்க பாருங்க, இது வந்து எதுக்குன்னா இப்படி நடுவில் பள்ளம் வச்சிருக்காங்கன்னா அஹ் தண்ணி இந்த காட்டுலேருந்து அந்த காட்டுக்கு தண்ணி போகும். இப்படி தான் தண்ணி பாசுறோம், பைப்பு இல்லை இந்த காட்டுக்கு. அதனால அங்கே பாருங்க, எல்லாம் நெல் பாருங்க, நேராக நேர் நேராக இருக்கு. இங்கிட்டு பார்த்தா நேராக இருக்கு, ஆனா இந்த சைடு பார்த்தா நேராக இருக்கு. கயிறு பிடிச்சி நட்டா நீட்டாக நட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இது ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மாடு ஐநூறு மாடு இறக்கி வயல்லாம் க- ம கழிவு கோமியெல்லாம் விட்டுருக்கோம்னு. அவங்க எல்லாமே இதில் தான் இருக்குது சத்து. இந்த தடவை இயற்கையாக விவசாயம் பண்ண நெல் நட்டு ஃபஸ்ட் டைமாக நெல் நடுறோம். கருப்பு கவுனி நெல் ஃபஸ்ட் டைமாக நட்டு இயற்கையாக எப்படி நெ- நெல் நல்லா இருக்கா எல்லாம் பார்க்கலான்னு நல்லா செய்கிறோம். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய நெல் ரகம். நம்ம நம் பழைய கால முன்னோர்கள் எல்லாமே இந்த கருப்பு கவுனி நெல் நல்லா இருக்கும் சொல்லுவாங்க. பாருங்க, எல்லாம் நீட்டாக இருக்கு. வயல் ஃபுல்லாக வரப்புலாம் நீட்டாக சுத்தம் பண்ணி எல்லாம் நீட்டாக வச்சுருக்கோம். மொத்தம் பாருங்க, இப்போதைக்கு மொத்தம் நாலு ஏக்கர் நட்டிருக்கோம். அங்கே பாருங்க, இந்த- இந்த நாலு காடு, அப்படியே இந்த காடு இங்கிட்ட எல்லாம் நட்டிருக்கோம். இன்னும் அந் அந்த காடு தண்ணி நடணும். அது பார்த்து நாளைக்கு நடுவோம். டெய்லி நான் சேனல் நம்ம சேனலில் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுக்குடா இவ்வளோ கேப் போட்டு நட்டுறேன் நட்- நட்டிருக்கோம்னா, ஏன்னா அடுத்து பாருங்க எல்லாத்துக்கும் ஒரே சேமாக இருக்கும். ஏன்னா களை எடுக்கும்போது கையிலலாம் ஆட்கள் வச்சு களை செலவாகும்ட்டு கோனர் கோனர் வீடர்னு அப்படியே மிஷின் வாங்கியிருக்கோம் களை எடுக்கிறதுக்கெல்லாம். அந்த வீ மிஷினை பார்க்கணும்னு நம்ம சேனல் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மிஷினை எப்படி ஓட்டுறோம், எப்படி பயன்படுத்துறது, இயந்திரமா எப்படின்னு நம்ம சேனலில் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும்.